இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோம் MCS cargo service. சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு 35 வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றைய அழையுங்கள். MCS cargo service. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585. Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்களை மற்றொரு எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாள்ல தகவல் அறிவோம் எபிசோட்ல ஒண்ணு கிடையாது, ரெண்டு மிக முக்கியமான தகவல்களை உங்களோடு இணைத்துக் கொள்ள நாங்கள் காத்திருக்கிறோம். அந்த ரெண்டும் மிக முக்கியமான ஆய்வுகள். ஆய்வாளர்கள் இதனை கொஞ்சம் அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியாகவே பார்க்கிறார்கள். என்ன விஷயம் அப்படின்றத பார்க்கலாம். முதலாவது என்னன்னு தெரியுமா? உலகையே ஆட்டி படைக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே பாரியதொரு வேதனைக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு நோய் அப்படின்னு சொன்னா சர்க்கரை நோய் தான் இல்லையா? அதுக்கு என்ன காரணம், அந்த ஆய்வு என்னதான் கண்டுபிடிச்சிருக்கு அப்படின்றத உங்களுக்காக சொல்ல போறோம். அதுலயும் சுவிட்சர்லாந்து உள்ளிட்ட பல நாடுகள்ல இந்த சர்க்கரை நோய்க்கு என்னதான் பேசிக்கான காரணமா இருக்கு அப்படின்றத இந்த ஆய்வு சொல்லி இருக்கு. அதை தான் இப்போ உங்களோடு இணைத்துக் கொள்ள போறோம். சுவிட்சர்லாந்து உள்ளிட்ட உலகளவில் 10 பேர்ல ஒருத்தருக்கு இனிப்பு பானங்களால தாங்க இந்த நீரிழிவு நோய் ஏற்படுது அப்படின்னு அடிப்படை காரணமே அதுதான் அப்படின்னு சர்வதேச ஆய்வுக்குழு ஒண்ணு தன்னுடைய ஆய்வுல வலியுறுத்துறாங்க. சுவிட்சர்லாந்து எடுத்துக்கிட்ட 2020ஆம் ஆண்டுல கண்டறியப்பட்ட டைப் 2 நீரிழிவு நோயினுடைய 10.5% வழக்குகள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே குளிர்பானங்களை அடிப்படையாக, அதாவது குளிர்பானங்களை உட்கொண்டுதான் இந்த டைப் 2 நீரிழிவு நோய் உண்டாகிருக்கு அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இதைத்தான் அமெரிக்காவினுடைய போஸ்டன்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரபலமான யூனிவர்சிட்டியான டர்ட்ஸினுடைய முதன்மை ஆசிரியர் லாரா காஸ்டர் கீஸ்டோன் SDA செய்தி நிறுவனத்திட்ட உறுதிபட சொல்லியிருக்கார். சுவிட்சர்லாந்தினுடைய புள்ளி விவரங்களை நாம எடுத்துக்கிட்டோம்னா அதனுடைய அண்டை நாடுகளா இருக்கக்கூடிய ஜெர்மனியா இருக்கட்டும், ஆஸ்திரியா, ஸ்பெயின், அதோட ஸ்வீடன், இந்த பிற ஐரோப்பிய நாடுகளுடைய புள்ளி விவரங்களோட ஒப்பிட்டு போகுது அப்படின்னு சொல்றாங்க. இவர் சொல்றாரு, 1990ல இருந்து 2020க்கு இடையில இனிப்பு பானம் காரணமா தான் நீரிழிவு நோயாளிகளோட விகிதம் உலகளவில் 1.3% அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாரு. லத்தீன் அமெரிக்கா அதோட கரிபிய நாடுகளையும் எடுத்துக்கிட்டா டைப் 2 நீரிழிவு நோயாளிகள்ல கிட்டத்தட்ட கால் பகுதிக்கு சக்கரை பானங்கள் தான் காரணம் என்னும் ஆய்வு சொல்லுதாம். ஆப்பிரிக்காவில டைப் 2 நீரிழிவு நோயாளிகள் வந்து 1990ல இருந்து 2020க்கு இடையில 8.8% புள்ளிகளால அதிகரிச்சிருக்காங்களாம். இந்த அளவுக்கு மிகப்பெரிய ஆய்வுல ஜெனிவா பல்கலைக்கழக மருத்துவமனைகளத்தோட சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய லுசர்ன் உட்பட உலகெங்கிலும் இருக்கிற 200க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் இந்த சர்வதேச ஆய்வுல பங்கேற்று தான் இதை உறுதிப்பட சொல்லியிருக்காங்க. ஆக குளிர்பானங்கள் தான் டைப் 2 நீரிழிவு நோய்க்கும் மிக முக்கியமான காரணமாகவே பார்க்கப்படுது. இந்த எபிசோட்ல அடுத்ததான் நாங்க பார்க்க போற விஷயம் தான் கொஞ்சம் பிரமிப்பை ஊட்டக்கூடிய விஷயம் அவங்களுக்கு இருக்க போகுது. ஆராய்ச்சியாளர்களினுடைய சில கண்டுபிடிப்புகளை எடுத்துக்கிட்டா சில நேரத்துல நம்ம வியப்பிலேயே ஆழ்த்திரும். அப்படியான ஒரு செய்தியை தான் இப்போ உங்களோட நாங்க இணைச்சு கொள்ள போறோம். உலகினுடைய மிக பழமையான பனிப்பாறை அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி ஒண்ணுதான் வெற்றிகரமா மீட்டெடுக்கப்பட்டிருக்கின்ற செய்தி உங்களுக்காக வரப்போகுது. சுவிட்சர்லாந்தோட சர்வதேச ஆய்வாளர்கள் இணைஞ்சுதான் இந்த ஆய்வினை முன்னெடுத்தாங்க. ஆர்டிக் பகுதியிலிருந்து எதை எடுப்பாங்க? பனிப்பாறைகள் தானே. அந்த பனிப்பாறை ஒண்ணுதான் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனாலும் இதுக்கு ஸ்பெஷல் ஒண்ணு இருக்கு, என்னன்னு தெரியுமா? ரொம்பவே பழமையானது அப்படின்னு சொல்றாங்க. இது 2.8 கிலோமீட்டர் நீளம் கொண்ட பனிப்பாறைங்க. குறைஞ்சபட்சம் 1.2 மில்லியன் வருடங்களுக்கு பழமையானது அப்படின்னு நம்பப்படுது. இந்த பனிப்பாறை வந்து ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தான். வேணும்னா காலநிலை தொடர்பான ஆய்வுகளுக்கு இது ஒரு பெரிய மைல்கல்லா இருக்க போகுதுன்னு நம்பிக்கை வெளியிட்டு இருக்காங்க. ரொம்பவே நீளமான இந்த பனிப்பாறை இதுக்கு முன்னாடி 2004ஆம் ஆண்டு அண்டார்டிக் பகுதியில இருந்து மீட்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அப்படி கண்டுபிடிக்கப்பட்ட அந்த பனிப்பாறை வந்து 8 லட்சம் ஆண்டுகள் பழமையானதுன்னு சொல்றாங்க. இந்த பனிப்பாறையை வச்சு பல்வேறு தகவல்கள், அதுவும் நுணுக்கமாக இருக்கக்கூடிய தகவல்களை பெற்றுக் கொள்ளலாம்னு ஆய்வாளர்கள் நம்பிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதாவது இந்த பூமியோட ஸ்ட்ரக்சர் இருக்கு இல்லையா, கட்டமைப்பு, அது சம்பந்தமாக நிறைய தகவல்கள் பனிப்பாறையினூடாகத்தான் கிடைக்க போகுது அப்படின்னு தகவலை ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. ரொம்பவே பாதுகாப்பான முறையில் இந்த பனிப்பாறையினுடைய ஒரு பகுதி எடுக்கப்பட்டிருக்கு. இப்போ ஐரோப்பாவுக்கும் கொண்டு வந்துட்டாங்க. ஆய்வு தற்போது மும்முரமாக நடந்து கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுது. வெகு விரைவில் இது சம்பந்தமான பல தகவல்கள் வெளியாக போகிறது என்பதும் மிக முக்கியமானது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.